அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஅஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ my யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்லாஹ்வின் நல்லடியார்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் எப்போதும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், போன பயானில் தாவா செய்கிறவங்க எந்தெந்த விஷயங்களெல்லாம் கையாளணும், தாவா செய்கிறவங்க தங்களை எப்படியெல்லாம் மாற்றிக்கணும் அப்படின்னு பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் அதோடைய தொடர்ச்சியை இந்த வார பயானில் பார்க்க போகிறோம். சில பேருக்கு தோணலாம், இப்படி வந்து தங்களை தாங்களே மாற்றிக்கிட்டு கூட நம்ம தாவா செய்து தான் ஆகணுமா அப்படின்னு நினைக்கலாம். கண்டிப்பாக அதுதான் உண்மை. நம்ம வந்து தாவா செஞ்சே ஆகணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நீங்கள் வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கூட அந்த விஷயத்தை மற்றவங்களுக்கு எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்மளுக்கு எவ்வளோ விஷயங்கள் தெரியுமோ, அல்லாஹ் தாலா நமக்கு எவ்வளோ ஆற்றல் கொடுத்துருக்கானோ அதன் அடிப்படையில் நம்ம அதை மற்றவங்களுக்கு கொண்டு போயே ஆகணும். அது ஒவ்வொருத்தர் மேலேயும் விதிக்கப்பட்ட கடமை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுடைய ஹஜ்ஜத்துல் விதால தன்னுடைய தோழர்கள் கிட்ட என்ன கேட்குறாங்கன்னா, நான் உங்களுக்கு எல்லாத்தையும் எத்தி வச்சுட்டேனா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அந்த சஹாபாக்களும், ஆமா ரசூலே, நீங்கள் எல்லா விஷயங்களையும் எங்களுக்கு சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய கைகளை உயர்த்தி, யா அல்லாஹ் இதுக்கு நீயே சாட்சின்னு சொல்கிறாங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, நான் என்னுடைய பொறுப்பை, நீ எனக்கு கொடுத்த பொறுப்பை நான் நல்லபடியாக முடிச்சிட்டான்ல, நீ அதுக்கு நீயே சாட்சி அப்படின்னு சொல்லி இறைவனை சாட்சியாக்குறாங்க. இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, நாளைக்கு மறுமையில் நமக்கு எவ்வளவோ கேள்வி கணக்குகள் இருக்குது இல்லையா? உன்னுடைய இளமையை எப்படி செலவு பண்ண, உன்னுடைய வருமானத்தை எப்படி செலவு பண்ண, உன்னுடைய ஆரோக்கியத்தை எப்படி செலவு பண்ண, இப்படி இருக்கிற ஒவ்வொரு கேள்விகள் மாதிரி நீ எப்படி தாவா செய்த, உனக்கு கொடுக்கப்பட்ட மார்க்கத்தை, உனக்கு கொடுக்கப்பட்ட அறிவை நீ எப்படி மற்றவங்களுக்கு எடுத்துட்டு போன அப்படிங்கிறது ஒரு கேள்வி கணக்கு, சரிங்களா? எப்படி நம்மளுடைய தாய் தகப்பன், கணவன் மனைவி, குழந்தைகள் இவங்களுக்கு எல்லாம் நம்மளுக்கு ஒரு பொறுப்பு இருக்கோ, அதே மாதிரி நம்ம சுற்றி இருக்க மனிதர்கள்கிட்டயும் நமக்கு பொறுப்பு இருக்கு. அது என்னன்னா, நம்ம நல்லதை ஏவி தீமையை தடுக்கிற பொறுப்பு. அப்போ நாளைக்கு கேள்வி கணக்காக இருக்க போற இந்த பொறுப்புல நம்ம எந்த அளவுக்கு ஜாக்கிரதையா இருக்கணும். படிப்பறிவு இல்லாத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த அறியாமை காலத்து மக்கள் கிட்ட இந்த இஸ்லாத்தை எடுத்துட்டு போக எந்த அளவுக்கு வந்து முயற்சி செஞ்சிருப்பாங்க இல்லையா? ஏன்னா இன்னைக்கு அறிவியல் வளர்ச்சி அடைந்த காலத்துல குர்ஆன்ல இருக்க அந்த உண்மைகளையும் அறிவியல் சான்றுகளையும் நம்மளால பொருத்தி பார்த்து இந்த மார்க்கத்தை ஏற்றுக்க முடியும். ஆனால் அந்த காலத்தில் அவங்களுக்கு எந்த அறிவியல் சான்றும் தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய குணநலன்கள் மட்டும்தான். அப்போது அந்த குணநலன்களை வச்சு தான் என்ன பண்ணாங்க, இந்த மார்க்கத்தை அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. அழைப்பாளருடைய குணநலங்கிறது மற்ற மக்களோட அழைப்பாளரை வந்து ஒரு இணைத்து பார்க்குற ஒரு கருவியாக இருக்குது. அல்லாஹ் தாலா நம்மளோட தனிப்பட்ட கேரக்டருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து எதுக்கு சொல்கிறான்? அதாவது அவனுடைய வணக்க வழிபாடுகளில் ஏதாவது குறை இருந்தால் கூட நான் மன்னிச்சிருவேன், ஆனால் ஒரு மனிதர் இன்னொரு மனிதருக்கு ஏதாவது தீங்கு இழைச்சிட்டா அந்த மனிதர் மன்னிக்கிற வரைக்கும் இறைவன் மன்னிக்க மாட்டேன்னு சொல்கிறான். அப்போனா மனிதர்களுக்குள்ள இருக்க உணர்ச்சிகளுக்கு இறைவன் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ மற்றவங்க கிட்ட நம்ம ரொம்ப கண்ணியமாக நடந்துக்கணும். இந்த மார்க்கத்தை எடுத்து சொல்லும்போது எந்த மாதிரியெல்லாம் நடந்துக்கணும்னு இறைவன் தன்னுடைய திருமறையில நிறைய வசனங்கள் மூலியமா சொல்றான். ஏன்னா நம்ம சொல்ல போறது இஸ்லாமியர்களுக்கு மட்டும் கிடையாது, தாவாங்கிறது நான் முஸ்லீம்களுக்கும் தான். அப்போ இன்னும் நம்ம சாஃப்டா நடந்துக்கணும். அதுதான் அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில எப்படி சொல்றான்னா, உதுஉ இலா சபீலி ரப்பிக பில் ஹிக்மதி வல் மௌஇஸத்தில் ஹஸனதி வஜாதில்ஹும் பில்லதி ஹிய அஹ்சன். நபியே, உம் இறைவனின் பாதையில் மக்களை விவேகத்துடனும் அழகிய உபதேசத்தை கொண்டும் நீர் அழைப்பீராக, இன்னும் அவர்களிடத்தில் மிக அழகான முறையில் தர்க்கிப்பீராக. இதுல அல்லாஹ் தாலா விவேகத்தோட மார்க்கத்தை எடுத்து வைக்க சொல்றான். மார்க்கத்தை விவேகத்தோட எப்படி எடுத்து வைக்கிறது? இப்போ இதுக்கு எடுத்துக்காட்டா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எடுத்துக்கலாம். அவங்க எந்த மாதிரியான ஒரு மக்களுக்கு இடையில இருந்தாங்க, அவங்கள பெத்த தகப்பன் முதற்கொண்டு எல்லாருமே அவங்களுக்கு எதிராக இருந்த நிலையில தான் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு அரசன் கிட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் போறாங்க. அந்த அரசன் எப்படியாப்பட்டவன், ரொம்ப பொல்லாதவனா இருக்கான். அவன் அவனுடைய லாஜிக்கை சொல்றான். என்ன சொல்றான்? நான் தான் மனிதனுக்கு வாழ்வையும் மரணத்தையும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த மனிதன் சொல்லிட்டு ரெண்டு பேரை வரவழைச்சி ஒருத்தரை என்ன பண்றான், அவன் வந்து வெட்டிடுறான். நான் பத்தியா கொன்னுட்டேன் பத்தியா அப்படின்னு சொல்றான். அதே மாதிரி இன்னொரு மனிதனை சரி போ, நீ போயிட்டு போ அப்படின்னு விட்டுடுறான். அப்போ இந்த ரெண்டு மனிதரையும் காமிச்சு என்ன சொல்றான், பாத்தியா நான் அவனுக்கு வாழ்வையும் கொடுத்தேன், இவனுக்கு மரணத்தையும் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறான். அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்க, அப்போ நீ கிழக்குல உதிக்கிற சூரியனை மேற்குல உதிக்க வை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ அந்த அரசன் வாயடைச்சு போறான். இந்த மாதிரியான விவேகமான பேச்சுக்கள், சிந்தனைகள், செயல்பாடுகள் என்ன பண்ணும், மற்ற மனிதர்களை இஸ்லாத்தின் பால் ஈர்க்கும். சரிங்களா? அடுத்து அல்லாஹ் தாலா என்ன சொல்றான்னா, அழகிய உபதேசத்தை கொண்டும் உபதேசிப்பீராகன்னு சொல்றான். அப்போ நம்ம இதுல எப்படி உபதேசம் செய்யறது? அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில இந்த அழகான உபதேசம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் சொல்லி காட்டுறான். இப்போ சூரா 79 அல்லாஹ் தாலா 17, 18, 19 எப்படி சொல்றான்னா, இதுஹபு இலா ஃபிரௌன இன்னஹு தகா, நீர் ஃபிரௌனிடம் செல்லும், நிச்சயமாக அவன் வரம்பு மீறிவிட்டான். ஃபகுல் ஹல் லக இலா அன் தஸக்கா, இன்னும் ஃபிரௌனிடம் பாவங்களை விட்டும் பரிசுத்தமாக வேண்டும் என்ற விருப்பம் உன்னிடம் இருக்கிறதா என்று கேளும். வாஹ்தியக இலா ரப்பிக ஃபதக்ஷா, அப்படியானால் இறைவனிடம் செல்லும் வழியை நான் உனக்கு காண்பிக்கிறேன், அப்போது நீ உள்ளச்சமுடையவனாவாய் என்று கூறும். அதாவது அல்லாஹ் தஆலா செய்ய சொல்றான். எப்படி கேட்க சொல்றான்? ஆசையை தூண்ட சொல்றான். ஏன்னா எல்லா மனிதர்களுக்குமே அவங்க நல்லவங்கன்ற பேர் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். அதாவது அவங்க எவ்வளோ கெட்டது பண்ணாலும் அவங்கள நல்லவங்கன்னு சொல்லணும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் இருக்கும். அப்போ உண்மையாலுமே மற்றவர்களால் நல்லவங்கன்னு புகழப்படணும்னா என்ன பண்ணணும்? பாவங்களை விட்டு நம்ம நீங்கணும். அப்போ அதுக்கான ஆசையை தூண்ட சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் கிட்ட அல்லாஹ் தஆலா சொல்றான். அந்த ஃபிரௌன் கிட்ட சொல்லுமாறு என்ன சொல்றான்? அதாவது நீ பாவங்களை விட்டுலாம் வெளியே வரணும் அப்படின்னு நானும் ஆசைப்படுறேன், நீயும் ஆசைப்படுங்கிற மாதிரி சொல்றாங்க. அதான் மென்மையா பேச சொல்லியிருக்கான்ல அல்லாஹ், அந்த மாதிரி சொல்லி நீ வந்து அல்லாஹ்வுடைய வழியை நான் உனக்கு காட்டுறேன்ப்பா, அப்படி காமிச்சா நீ வந்து பாவங்களெல்லாம் விட்டு வெளியே வந்துடுவ, நீ பரிசுத்தம் ஆயிடுவ அப்படின்னு சொல்லி அழகான உபதேசத்தை எடுத்து வைக்கிறாங்க. இதே மாதிரி நிறைய இடங்கள்ல நிறைய நபிமார்கள் வந்து அவங்களுடைய மக்களுக்கு செய்த உபதேசங்களை அல்லாஹ் தஆலா எடுத்து சொல்றான். இப்போ ஃபிரௌனை ஏன் சொல்றான்னா, ஃபிரௌன் தான் இருக்கிறதுலே ஆக மோசமானவன், அவனுக்கே இந்த அளவுக்கு சொல்லும்போது மற்ற மனிதர்களிடத்துல நம்ம எந்த மாதிரி அவங்களுடைய நன்மையை விரும்பி சொல்லக்கூடிய வார்த்தைகளை நம்ம வந்து சொல்லக்கூடியவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அடுத்து என்ன சொல்றான்? அழகான முறையில தர்க்கம் செய்யலாம் அப்படின்னு சொல்றான். தர்க்கம்ங்கிறது வந்து இங்க வந்து ஆர்கியூமெண்ட் வந்து ஒரு ஆரோக்கியமற்ற ஆர்கியூமெண்ட் கிடையாது, ஆரோக்கியமான ஒரு விஷயம். அதாவது அவங்க சில விஷயங்களை எடுத்து வைப்பாங்க. இப்போ இஸ்லாமியர்களுக்கே சில விஷயங்கள்ல இஸ்லாம் மேல வந்து கேள்விகள் இருக்கும், ஏன் அப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இஸ்லாம் அல்லாதவர்களுக்கு இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கும். அப்படியே பார்த்தாலும் ஒரு அதிகபட்சம் ஒரு 20 கேள்விகள் இருக்கும், சரிங்களா? ஏன் பலதார மணம், ஏன் நபிகள் நாயகம் சிறு வயது பெண்ணை திருமணம் செய்தார்கள், இந்த மாதிரியான கேள்விகள்லாம் இருக்கும். இந்த மாதிரியான கேள்விகளுக்கு நம்ம பதிலை தயாரா வச்சுக்கணும். ஏன்னா இந்த கேள்விகள் தான் அதிகமாக கேட்கப்படும். அடிக்கடி கேட்கப்படுற கேள்வி எப்படி இருக்கும்னா இந்த கேள்விகள் தான் இருக்குன்றதுனால அவங்க கிட்ட தர்க்கம் செய்யறதுனா எப்படி, அவங்க கிட்ட அழகான முறையில அவங்களுடைய வார்த்தையை நம்ம வாங்கிட்டு நம்ம என்ன பதிலை கொடுக்கணுமோ அந்த பதிலை கொடுக்கணும். அல்லா நாடுனா அவங்க மனசுல தெளிவு ஏற்பட்டு அவங்க இஸ்லாத்தின் பக்கம் வரலாம். அதனால அல்லாஹ் தாலா அழகான முறையில தர்க்கம் செய்யுங்க. அதுலயும் வந்து நிறைய சட்டம் ஒழுங்கு இருக்குது இல்லையா? அந்த ஒழுக்கத்துக்கு கட்டுப்பட்டு நம்ம வந்து தர்க்கம் செய்யணுமே தவிர மரியாதையற்ற வார்த்தைகளாலேயோ இல்லை கடுமையான வார்த்தைகளாலேயோ நம்ம அவங்க கிட்ட பேசிடக்கூடாது, அவங்களுடைய மனசை புண்படுத்திடக்கூடாது. சில நேரங்கள்ல பார்த்தோம்னா அவங்க நம்ம மனசை புண்படுத்துற மாதிரி கூட நடக்கலாம். அப்ப நம்ம என்ன பண்ணணும், பொறுமையா போயிடணும். அதை தான் அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில சொல்றான், 41வது அத்தியாயத்துல 34வது வசனத்துல, நன்மையும் தீமையும் சமமாக மாட்டா, நீங்கள் தீமையை நன்மையை கொண்டே தடுத்து கொள்வீராக, அப்பொழுது யாருக்கும் உமக்கும் இடையே பகைமை இருந்ததோ அவர் உற்ற நண்பரை போல் ஆகிவிடுவார். இல்ல அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான், நன்மையும் தீமையும் எப்பவுமே சமமாகாது. நம்ம மற்றவர்கள் தீமை நம்மளுக்கு செஞ்சா கூட அதை நன்மையா நம்ம செய்தோம்னா, திருப்பி செஞ்சோம்னா அந்த தீமையும் நன்மையாயிடும். அவங்க யாரெல்லாம் நம்மளை வந்து எதிரிகளா பாக்குறாங்களோ அவங்க கூட என்ன பண்றாங்க, உற்ற நண்பர்களை போல ஆகி விடுவாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லும்போது அவங்க சைட்ல இருந்து வேற எந்த விஷயங்கள் நம்மளுக்கு எதிராக வந்தாலும் அதையும் நம்ம பொறுத்து கொள்ளக்கூடியவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில தாவா செய்கிறவர்களுடைய செயல் எப்படி இருக்கணும்னு சொல்லி நிறைய நபிமார்களுடைய வரலாறுகள் மூலியமா சொல்லி காட்டுறான். இப்ப நம்ம சூரா நூஹ் எடுத்துக்கிட்டோம்னா அதுல 2வதுல இருந்து 9வது வசனம் வரைக்கும் பார்த்தோம்னா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் எப்படி வந்து தாவா செஞ்சாங்க அப்படிங்கிறத சொல்லி காட்டுறான். இப்போ 2வதுல இருந்து 4வது வசனம் வரைக்கும் எப்படி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அழைப்பு பணியை எடுத்து வைக்கிறாங்க அப்படின்றத அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில சொல்றான். 5வது வசனத்துல அந்த அழைப்பு பணியை செய்து முடிச்ச உடனே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் கிட்ட எப்படி சொன்னாங்க அப்படிங்கிறதையும் அல்லாஹ் தஆலா சொல்றான். அதாவது யா அல்லாஹ், நான் அவங்கள இரவுலையும் பகலிலையும் அழைச்சேன் அப்படின்னு சொல்லி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. அப்போ தாவா செய்யறதுக்கு இதுதான் நேரம் அப்படிங்கிறது கிடையாது. இரவுலையும் அழைக்கலாம், பகலையும் அழைக்கலாம் இல்லையா? நமக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ, இல்லை மற்ற மக்கள் எப்போ நம்மளோட சேர்ந்து இருக்கிற ஒரு நேரம் அமையுதோ அப்போ எல்லாமே நம்ம தாவா செய்யலாம் அப்படிங்கிறது இதுல இருந்து தெரியும். ஆனா நான் அவ்வளோ கூப்பிட்டும் அவங்க வந்து வெறுண்டோடி போறாங்க, அதை தவிர அவங்க எதுவும் செய்ய மாட்டேங்கிறாங்க. தன்னுடைய காதுகள்ல கைகளை வச்சு அவங்க என்ன பண்றாங்க, மூடிக்கொள்றாங்க. நல்ல வார்த்தைகளை அவங்களுடைய காதுகளில் விழ விட மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரிலாம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் கிட்ட வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் உள்ள வசனங்கள் என்ன சொல்றாங்க, நான் சத்தமா கூப்பிட்டேன், நான் வந்து பகிரங்கமா கூப்பிட்டேன், ரகசியமா கூப்பிட்டேன், இப்படி எந்தெந்த முறையிலலாம் தாவா செய்ய முடியுமோ அது எல்லாத்தையுமே வந்து நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி காட்டுறாங்க. சில நேரங்கள்ல பார்த்தோம்னா எல்லா விஷயங்களையும் எல்லாருக்கும் முன்னாடியும் நம்ம சொல்ல முடியாது. சில பேருடைய தவறுகள் இருக்கும். இப்போ இஸ்லாமியர்களாவே ஆகட்டும், அவங்க செய்கிற தவறுகள்னு இருக்கும், அதை சுட்டி காட்ட வேண்டியிருக்கும். இல்லை மாற்று மதத்தவர்கள் செய்கிற தவறுகள் இருக்கும், அதை சுட்டி காட்ட வேண்டியிருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் ரகசியமாக அவர்களுடைய தவறுகளை சுட்டி காட்டி அவர்களுடைய நன்மையின் பக்கம் அழைக்கிறதும் வந்து தாவாவுடைய ஒரு அம்சம் அப்படின்னு தெரியுது. அதை தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாமும் பண்ணியிருக்காங்க. எந்த மாதிரி மனுஷங்க கிட்ட நான் கேட்கவே மாட்டேன், நான் காதை மூடிக்கிட்டு ஓடுவேன்ற மனுஷங்க கிட்ட இவ்வளோ விஷயங்களை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பின்பற்றி இருக்காங்க. ஏன் நம்ம ஏன் இவங்களை போட்டு ரொம்ப வற்புறுத்தணும், இவங்க எங்கே தாவாலாம் கேட்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விடலை. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் எல்லா நேரங்களிலும் இரவு பகல் சத்தமா பகிரங்கமா ரகசியமா இப்படி எல்லா விதங்கள்லையுமே மக்களை வந்து அழைச்சிருக்காங்க. ஆனா அப்படி இருந்தும் சொற்பமான மக்கள் தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாமை ஏத்துக்கிட்டாங்கன்னு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். 29வது அத்தியாயத்துல 14 வசனத்துல சொல்றான், திடமாக நாம் நூஹை அவருடைய சமுதாயத்தினிடம் அனுப்பினோம். அவர்கள் மத்தியில் அவர் 50 ஆண்டுகள் குறைய 1000 ஆண்டுகள் வசித்தார். ஆனால் அவர்கள் அநியாயக்காரர்களாக இருந்தமையால் அவர்களை பிரளயம் பிடித்து கொண்டது. அதாவது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் 950 வருடங்கள் இந்த தாவா பணியை மேற்கொண்டிருக்காங்க. இருந்தாலும் நிறைய மக்கள் என்ன பண்ணலை, நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த போதனையை ஏற்றுக்கலை அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமுறையில் சொல்கிறான். அப்போது இவ்வளோ பொறுமையாக இவ்வளோ விஷயங்களையும் பின்பற்றி அந்த மக்களுக்கு போதிச்ச பிறகு கூட, அதுவும் 950 வருடம் போதிச்ச பிறகு கூட சொற்பமான மக்கள் மட்டுமே இந்த தாவாவை ஏற்றுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னும் போது எவ்வளோ பொறுமையோட நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இருந்திருப்பாங்க. அவங்கள எவ்வளவு இத்தனை வயசு வரைக்கும் இருந்ததுனால அவங்கள எல்லாரும் என்ன நினைச்சிருப்பாங்க, இந்த முதியவருக்கு வேற வேற இல்லை, இவர் வந்து எதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருப்பார் அப்படிலாம் சொல்லி அவங்கள எத்தனையோ பேர் கிண்டல் கேலி அடிச்சிருக்கலாம். ஆனால் அவங்க பொறுமையோட அத்தனை வருஷமும் அந்த மக்களுக்கு ஏகத்துவத்தை எத்தி வச்சுக்கிட்டு இருந்ததா அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமுறையில சொல்றான். தாவா செய்யும் போது பொறுமைங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. அதாவது நம்மளை சுத்தி பலதரப்பட்ட மக்கள் இருப்பாங்க. அப்போ நம்ம பொறுமையோடு இருந்தால் மட்டும்தான் நம்மளால கரெக்டாக தாவா செய்ய முடியும். அல்லாஹ் தாலா இதை தான் தன்னுடைய திருமுறையில என்ன சொல்றான், வல் ஆஸ்ரு, காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான லஃபி ஹுஸ்ரு, மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான். இல்லல்லதீன ஆமனு அமிலு சாலிஹாத்தி ஒத்தவாசவ் பில் ஹக்கி ஒத்தவாசவ் பிஸ் சப்ர், எவர்கள் ஈமான் கொண்டு சாலிகான நல்லமல்களை செய்து சத்தியத்தை கொண்டும் ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்து கொண்டும் பொறுமையை கொண்டும் ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்து கொள்கிறார்களோ அவர்களை தவிர. அதாவது அல்லாஹ் தஆலா இங்க ஒரு கேட்டகரியை சொல்றான். எப்படி இருப்பாங்களாம் அவங்க, அவங்களும் ஈமான் கொண்டு இருப்பாங்களாம், சாலிகான அமல்களையும் தானும் செய்வாங்களாம், மற்றவர்களுக்கும் சத்தியத்தை ஏவி அந்த சத்தியத்தை ஏவுற விஷயங்கள்ல கஷ்டங்கள் ஏற்படும் போது, மற்றவர்களால் தொல்லைகள் ஏற்படும் போது என்ன பண்ணுவாங்களாம், அதையும் பொறுமையோட சகிச்சுக்கிட்டு அந்த பொறுமையோட இருக்குமாறு மற்றவர்களையும் உபதேசமும் செய்வாங்களாம். இவங்க மட்டும்தான் நஷ்டவாளி இல்லை, மற்றவர்களுடைய காலம் எல்லாமே நஷ்டத்துல தான் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு அல்லாஹ் தாலா இந்த வசனம் மூலியமா சொல்றான். அப்போ ஒருத்தருக்கு நம்ம தாவா செய்யும் போது பொறுமையோட இருக்கிறது அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இல்லைன்னா நம்ம வந்து இந்த ஒரு சிறப்பான பண்புல இருந்து ஒரு பண்பை இழந்துருவோம். அப்போ நம்ம வந்து இந்த கேட்டகரியில வரமாட்டோம். அதாவது நஷ்டத்துல இல்லை, அவங்க எல்லாரும் லாபத்துல இருக்காங்கன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த கேட்டகரியில நம்ம வரமாட்டோம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நம்ம எங்க போனாலும் எந்த இடத்துல இருந்தாலும் நம்மளுடைய சூழ்நிலையை வந்து நம்ம தாவா செய்யக்கூடிய சூழ்நிலையா நம்ம மாற்றி அமைக்க முயற்சி செய்யணும். இப்போ நம்மளுக்கு ஒருத்தவங்க கூட ஒரு மணி நேரம் பேச டைம் கிடைக்குது அப்படின்னா நம்ம அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே எப்படி செய்யலாம், இல்லை அரை மணி நேரம் கிடைக்குதுன்னா அந்த அரை மணி நேரத்துக்குள்ளே எப்படி செய்யலாம், இல்லை 5 நிமிஷம் தான் கிடைக்குதுன்னா அந்த 5 நிமிஷத்துக்குள்ளே எப்படி செய்யலாம், நம்மளுடைய நடத்தைகள் மூலியமாகவோ இல்லை நம்மளுடைய வார்த்தைகள் மூலியமாகவோ நம்ம எப்படி தாவா செய்தால் ஒரு சின்ன விஷயத்தையாவது அவங்க மனசில் வந்து நம்ம கொண்டு போகலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்க மனசில் இருக்க ஒரு கசப்பு, இஸ்லாம் மேலே இருக்க ஒரு கசப்பை எப்படி நீக்கலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையில் நம்ம இருக்கணும், அதுக்கேற்ற மாதிரி செயல்படணும். இப்போ இதுக்கு எடுத்துக்காட்டாக பார்த்தோன்னா சூரா யூசுஃப்ல அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். அதாவது 36வது 41வது வசனம் வரைக்கும் யூசுப் அலைஹிஸ்ஸலாமை பற்றி சொல்லும் போது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எவ்வளோ கஷ்டத்துக்குள்ள சிறைச்சாலைக்குள்ளே போனாங்கன்ற விஷயம் நம்மளுக்கு தெரியும். அந்த சிறைச்சாலையில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கூட 2 கைதிகள் இருந்தாங்க. அந்த 2 கைதிகளும் அவங்களுக்கு ஏற்பட்ட ஒரு கனவை வந்து என்ன பண்ணுறாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட விளக்கம் கேட்குறாங்க. நம்மளுக்கு எல்லாம் தெரியும், யூசுப் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் தாலா எந்த ஒரு ஆற்றலை கொடுத்துருந்தான், கனவுகளுக்கு விளக்கம் சொல்கிற ஒரு ஆற்றலை அவங்களுக்கு கொடுத்துருந்தான். அப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாம் 37வது வசனத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது உங்களுடைய கனவுடைய பலன் உங்களை அடையிறதுக்கு முன்னாடியும் உங்களுக்கு உணவு கிடைக்கிறதுக்கு முன்னாடியும் நான் உங்களுடைய கனவுடைய விளக்கத்தை சொல்லிடுறேன் அப்படின்னு ஒரு வாக்கு கொடுத்துட்டு 38, 39, 40 இந்த 3 வசனங்கள்லையும் இறைவனை பற்றிய ஓரிரை கொள்கையை அவங்க எடுத்து வைக்கிறாங்க. அவங்க வந்து தாவா செய்கிறாங்க. தாவா செஞ்சுட்டு 41வது வசனத்துல தான் அந்த கனவுடைய விளக்கத்தை சொல்கிறாங்க. ஆக மொத்தம் அவங்களுக்கும் பதில் கிடச்சிருச்சு, இவங்களுக்கும் தாவா செஞ்சாச்சு. புரியுதா? இந்த மாதிரி தான் நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளுடைய சூழ்நிலைகளை மாற்றி தாவா செய்யறதுக்கு ஏற்ற மாதிரி மாற்றணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த 36வது வசனத்தையே நம்ம திரும்ப போய் பார்த்தோம்னா அதில் அந்த 2 கைதிகளும் யூசுப் அலைஹிஸ்ஸலாமை பார்த்து என்ன தெரியுமா சொல்லியிருப்பாங்க, நாங்கள் நல்லவர்கள்ல ஒருத்தவங்களா உங்களை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்களுடைய நடத்தை தான் வந்து அவங்க தாவா செய்யும் போது அந்த 2 மனிதர்களையும் பொறுமையோட கேட்க வச்சுது. இல்லைன்னா என்னுடைய கனவோட விளக்கத்தை நீ சொல்லுப்பா, எதுக்குப்பா இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லியிருப்பாங்க. அவங்களுடைய நடத்தை நல்லா இருந்ததுன்னு அவங்களே சர்டிஃபிகேட்டும் கொடுக்குறாங்க. அப்போ இந்த மாதிரி தான் நம்ம தாவா செய்ய முயற்சி செய்யணும். நம்மளும் நல்லபடியாக நடந்து, அது மட்டும் இல்லாமல் மற்றவர்களுடைய விளக்கத்தையும் நம்ம வந்து சொல்லக்கூடியவங்களாகவும், நம்ம என்ன சொல்லணும்னு நினைக்கிறோமோ அதையும் நம்ம வந்து எத்தி வைக்கக்கூடியவங்களாகவும் நம்ம இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இப்போ பாலஸ்தீன் மக்களை எடுத்துக்கிட்டோன்னா அவங்க எந்த மாதிரி தாவா செய்கிறாங்க, அவங்க வாழ்கிற வாழ்க்கை, அவங்களுடைய இறை திருப்தி வந்து மற்ற எல்லா மனிதர்களையும் இஸ்லாத்தை நோக்கி பார்க்க வைக்குது, இஸ்லாத்தை நோக்கி ஈர்க்குது. அப்போ இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை, அதாவது பாலஸ்தீன் மக்கள் வாயே திறக்காம அவங்களுடைய செயல்களாலேயே அவங்க தாவா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை நம்ம கொண்டு வரணும். அது மட்டும் இல்லாமல் இந்த தாவான்னு நம்ம போகும்போதே நம்ம நல்லா யோசிக்கணும். அதாவது இயற்கை மார்க்கத்தில் தான் உங்களை பிறக்க வச்சிருக்கேன்னு அல்லா தாலா சொல்கிறான். நம்ம எல்லாருமே ஃபித்ரால தான் பிறக்கிறோம். எல்லார்கிட்டையுமே இஸ்லாம் தான் உன்னுடைய மார்க்கம் அப்படின்னு சொல்லி தான் பிறக்க வைக்கப்படுது. ஆனால் பிறந்துட்ட உடனே என்ன பண்ணுறான், தாய் தகப்பனாலேயோ இல்லை அவங்க சமுதாயத்தினாலேயோ மாற்றப்படுறான். ஆக மொத்தம் அவனுக்குள்ள அந்த ஒரு விஷயம் இருக்கும், இறைவன் ஒருத்தன் தான் அப்படிங்கிற விஷயம். அதனால தான் எந்த மக்களை நம்ம போய் பார்த்தாலுமே அந்த மக்கள் கடவுள்னா ஒன்று என்ன பண்ணுறாங்க, மேலே கை தூக்குறாங்க இல்லையா, கடவுள் ஒருத்தன் இருக்கான் அப்படின்னு ஒரு இதை காமிக்கிறதுலாம் என்னது, அந்த அந்த ஃபித்ரா தான் அது பேச வைக்குது. அவங்களுக்குள்ள அந்த ஒரு நினைப்பு இருக்குது இல்லையா.
ஆனா இந்த உலகத்தோடைய நன்மைக்காக வேண்டி சில பேர் மாறிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப நாத்திகம் பேசுறவங்க என்ன பண்றாங்க, இந்த ஏதோ ஒரு கசப்பு, ஏதோ ஒரு மதத்தினால ஏற்பட்ட கசப்புனாலேயோ இல்லை அந்த மதத்தை பத்தி ஆராயறதுக்கு நேரமின்மையோ இல்லை சோம்பேறித்தனமோ ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறதுனால அவங்க நாத்திகவாதியே ஆயிடுறாங்க. ஆனா எல்லார் மனசுக்குள்ளேயும் அந்த நினைப்பு இருக்கு. ஆக மொத்தம் அந்த விதைய உள்ள இருக்கும்போது நம்ம மேல தண்ணி ஊத்துறது நம்ம வேலைன்னும் போது அந்த தண்ணியை மட்டும் நம்ம கரெக்டாக ஊத்துற வேலையை பார்த்துட்டோம்னா அந்த விதை தானா வரும். அல்லாஹ் யாருக்கு அருள் புரியுறானோ அவங்க கண்டிப்பா மார்க்கத்தை ஏத்துப்பாங்க. அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்டே சொல்றான், நீ வந்து அவங்க மார்க்கத்தை ஏத்துக்கலைன்னா நீயே உன்னை வந்து மாச்சிப்ப போல இருக்கே அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த மார்க்கத்தை ஏத்துக்காத போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கஷ்டப்பட்டிருக்காங்க. இன்னைக்கும் நம்மள நிறைய பேர் நிறைய நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லும் போது யாராவது அதை செய்யலைன்னா நம்ம அதனால ரொம்ப கஷ்டப்படுவோம். அப்போ நம்ம என்ன நினைக்கணும்னா, இது வந்து இறைவனுடைய கைக்குள்ள இருக்குது, எடுத்து சொல்ல வேண்டியது தான் நம்ம பொறுப்பு இல்லையா? அதை தான் அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையிலையும் சொல்றான், நபியே நீர் நல்லுபதேசம் செய்வீராக, நிச்சயமாக நீர் நல்லுபதேசம் செய்பவர் தான், அவர் மீது பொறுப்பு சாட்டப்பட்டவர் அல்லர். அதாவது ஒவ்வொரு மனுஷங்க மேலேயும் அவங்க இஸ்லாத்தை ஏத்துக்கணுன்ற பொறுப்பு நம்ம கையில இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. நம்ம நல்லுபதேசம் செய்து அவர்களை வந்து இஸ்லாத்தின் பால் ஈர்க்கணுமே தவிர அவங்க இஸ்லாத்துக்கு மாறிடணும் அப்படின்னு நினைச்சு நம்ம என்ன பண்ணக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது, நம்மளே நம்ம மாற்றிக்க கூடாது இல்லையா? நம்ம சொல்றவங்க எல்லாம் இஸ்லாத்துக்கு வரணும்னு கிடையாது, இறைவன் நாடினவங்க இஸ்லாத்துக்கு வருவாங்க. அதே மாதிரி அந்த மனிதனுடைய மனசும் வந்து இந்த விஷயத்த நாடக்கூடியதா தேடக்கூடியதா இருக்கணும். அதனால நம்ம வந்து தாவா செய்யக்கூடியவங்க வந்து எப்பவுமே பொறுமையை கையாளும் போது எந்த மாதிரி பொறுமை இருக்கணும், அதாவது கசப்புக்கள் வரும்போது வர பொறுமைகளையும் கையாளணும். அதே மாதிரி அவங்க ஏத்துக்கலைனாலும் அதுவும் அல்லாஹ்வுடைய ஒரு விதி அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்றோம், பொறுமையோடு இருக்கணும். அப்போ நம்மளுடைய டியூட்டி கன்வே பண்றது தானே தவிர கன்வின்ஸ் பண்றதோ இல்லை கன்வெர்ட் பண்றதோ கிடையாது, சரிங்களா? அப்போ நம்ம எதை பத்தியும் நம்ம கவலைப்பட தேவையில்லை, நம்ம விஷயத்தை மட்டும் அவங்க கிட்ட கொண்டு போனா போதும். அதை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் தன்னுடைய பொன்மொழியில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அல்லாஹ் என்னை நேர்வழி மற்றும் ஞானத்தையோட கொடுத்து அனுப்புனதுக்கு ஓமையானது ஒரு பெருமழை பெய்கிற மாதிரி. அந்த பெருமழை வந்து சில நிலங்கள்ல வந்து விழுது, அந்த நிலங்கள் என்ன பண்ணுது, அந்த மழையை உள்ள வாங்கிட்டு அந்த தண்ணீரை உள்ள வாங்கிட்டு நல்லா செடி கொடி நல்லா செழிப்பா வளர வைக்குது. மற்றவங்களுக்கு நல்ல பிரயோஜனமா இருக்கு, தானும் செழிப்படைஞ்சு மற்றவங்களையும் செழிப்பாக்குது. அந்த தண்ணியெல்லாம் நல்லா உறிஞ்சிக்குது, அப்புறம் மற்றவங்களுக்கு தண்ணி தேவைக்கும் அந்த தண்ணியை கொடுக்குது. அதே பெருமழை இன்னொரு நிலத்துல விழுதான், அது ஒரு கட்டாந்தரையான். அந்த தரை வந்து தண்ணியவும் தேக்கி வச்சுக்காது மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்காக வேண்டி, அதே மாதிரி அதுலேயும் புற்பூண்டுகளையும் விளைவிக்காது. இதுதான் வந்து என்னைய ஏற்றுக்கிட்டவங்களுக்கும், அதாவது என்னுடைய தூது செய்தியை ஏற்றுக்கிட்டு அதனால பயனடைகிறவங்களுக்கும், என்னுடைய தூது செய்தியை ஏற்றுக்காம தாமும் பயனடையாம மற்றவங்களுக்கும் பயனளிக்காம இருக்கவங்களுக்கும் எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறுறாங்க.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்கிறாங்க, தன்னுடைய இறுதி பேருரையில் இங்கே வந்திருக்க மக்கள் வராத மக்களுக்கு இந்த மார்க்கத்தை எடுத்துகிட்டு போங்க. அதாவது என்கிட்ட இருந்து நீங்கள் என்னென்ன விஷயங்களெல்லாம் கற்றுக்கிட்டீங்களோ அந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் அடுத்து வர தலைமுறையினருக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் யாரை போய் சென்றடையுதோ அவங்க சொல்பவரை விட அறிந்தவராக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? அதாவது இன்னைக்கு குரான் ஆராய்ச்சி பண்ணுறதுக்கோ இல்லை ஹதீஸுங்களை எடுத்து பார்க்கறதுக்கோ ரொம்ப ஈஸியான ஒரு வழிமுறையுள்ள காலத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய அறிவியல் வளர்ச்சியும் தொழில்நுட்ப வளர்ச்சியும் நம்மளை இன்னுமே வந்து அதிக அறிந்தவராக ஆக்குது அப்படிங்கிறது வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மறைமுகமாக சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த தாவாங்கிற பணியை தன்னுடைய சஹாபாக்களுக்கு மேலே பொறுப்பு சாட்டுறாங்க. அவங்க மேலே பொறுப்பு சாட்டி அடுத்த வர மக்கள் இன்னும் அறிஞ்சவங்களா இருப்பாங்க அப்படின்னும் போது இந்த பொறுப்பு உணர்ச்சி வந்து அடுத்து வர மக்களான நமக்கு இன்னும் ஜாஸ்தியாகவே இருக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த மக்களுக்கு அவங்களுடைய ஈமான் அதிகமாக இருந்து அவங்களுடைய பொறுப்பு உணர்ச்சி அதிகமாக இருந்தாலும் எடுத்து செல்லக்கூடிய வசதிகள் குறைவாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு நமக்கு வந்து அதோடைய வசதிகள் வந்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம அதிகம் பொறுப்புள்ள மனிதர்களாக நம்ம இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உங்கள் மூலியமா ஒருத்தருக்கு ஹிதாயத்து கிடைக்குது அப்படின்னா அது ஒரு மனிதருக்கு சிகப்பு ஒட்டகம் கிடைக்கிறத விட சிறந்ததுன்னு சொல்றாங்க. ஏன் அந்த சிகப்பு ஒட்டகத்தை அப்படி சொல்றாங்கன்னா, அந்த காலத்துல அந்த சிகப்பு ஒட்டகத்துக்கு அந்த அளவுக்கு மதிப்பு இருந்துச்சு. ஒரு விலை மதிப்பற்ற பொருளா அது வந்து எல்லாராலையும் கருதப்பட்டுச்சு, எல்லாருக்கும் அது தேவைப்பட்டுச்சு, எல்லாருக்கும் அது வேணும்னு நினைச்சாங்க. அந்த மாதிரி ஒரு பொருளை கொண்டு வந்து எடுத்துக்காட்டா எதுக்கு சொல்றாங்க, உங்க மூலியமா அடுத்தவங்களுக்கு ஹிதாயத்து கிடைக்குதுன்னா உங்களுக்கு சிகப்பு ஒட்டகம் கிடைத்ததை விட சிறந்தது, அதாவது அதை விட சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தாவா செய்ய வந்து ஆர்வம் ஊட்டுறாங்க, ஆசை ஊட்டுறாங்க. அப்போ இன்னைக்கும் சரி, இப்போ இன்னைக்கு இருக்க விலை மதிப்புள்ள பொருள் எதையாவது நம்ம சொல்லி இதை விட உனக்கு வந்து நான் ரொம்ப பெரிய பொருளை தரேன், நான் இந்த ஃபோனை விட உனக்கு அதிக விலை மதிப்புள்ள பொருளை தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது நம்ம எல்லாருக்குமே என்ன தோணும், அந்த விஷயத்த செய்யணும்னு தோணும் இல்லையா? அந்த மாதிரி ஆசையூட்டி சொல்கிறாங்க. அப்போ உண்மையாகவே சிகப்பு ஒட்டகத்தை விட அதிக மதிப்புள்ள ஒரு நன்மையை நம்ம தாவா செய்யறது மூலயமா அடைய போகிறோம் அப்படிங்கிறத இந்த ஹதீஸ் மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். தாவா பணிங்கிறது ஒரு கடல் மாதிரி, அதாவது இதில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ் போதுமான அளவுக்கு நம்ம சொல்லியிருப்போம் அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வாரங்களில் நம்ம வேற வேற தலைப்புகளில் பயான் கேட்கலாம். அல்லாஹ் தாலா நம்ம அனைவரையும் அழகிய முறையில் அல்லாஹுவின் பக்கம் அழைப்பவராக ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவான் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.